துளி யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் ஸ்ரீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. நாம இதுக்கு முன்னாடி பார்த்த பதிவுல மார்கழி மாத பலன்கள் மேஷம், ரிஷபம், மிதுனத்தை பார்த்தோம். இப்ப நம்ம பார்க்க போற பதிவுல கடகம், சிம்மம், கன்னி ஆகிய மூன்று ராசிக்குரிய மார்கழி மாத பலன்களை பார்ப்போம். இப்ப இந்த பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நான் மேஷத்தை ஆரம்பிக்கும் போது சில அடிப்படை விஷயங்களை சொல்லியிருப்பேன். இப்போ அந்த அடிப்படை விஷயங்கள் எல்லா ராசிக்காரர்களுக்கும் பொருந்தும். அதனால தயவு செஞ்சு அந்த அடிப்படை விஷயங்களை தெரிந்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் தசா புத்தி என்ன நடக்கிறது என்பதையும் அதையும் நாம் சப்போர்ட்டாக வச்சுக்கணும். ஏன்னா இதெல்லாம் மாத கிரகங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் தசா புத்தி பலன்கள் பெர்மனண்டான பலன். அதனால அதை கருத்தில் கொள்ள வேண்டும். அங்கே தசா புத்தி ஸ்ட்ராங்காக இருந்து இங்கேயும் ஸ்ட்ராங்காக இருந்தால் டபுள் ஸ்ட்ராங். அங்கே தசா புத்தி மைனஸாக இருந்ததுன்னா இங்கே கிரக தற்போதைய கிரகங்கள் ப்ளஸ்ஸாக இருந்தால் இந்த பீரியட் வரைக்கும் ப்ளஸ்ஸாக இருக்கும். அதனால இந்த சூட்சுமமான விஷயங்களை கருத்தில் கொள்ள வேண்டும். அதனால இப்போ நாம கடக ராசிக்குரிய பலன்களை பார்ப்போம். இப்போ கடக ராசியில குரு இருக்கிறது. இப்போ குரு இருக்குதாங்க. அந்த குரு ஜென்ம குருன்னு சொல்லுவாங்க. எப்பவுமே ராசியில குரு இருந்தா அது ஜென்ம குரு. அந்த ஜென்ம குரு கடகத்துல இருக்கும்போது உச்சமாகவும் இருக்கும். கடகத்துல குரு உச்சம் பெறுவார். இந்த உச்ச பெற்ற குரு என்னென்ன பார்வைகளை செலுத்தி வந்தார் என்று போன எபிசோட்லையும் சொல்லியிருக்கோம், போன மாச பலன்களையும் தெரியும். அந்த பலன்கள் 21/12/25 வரை மாறாது. அதை அப்படியே நீங்க பார்த்துக்கலாம். ஆனா 21/12க்கு அப்புறம் அது மீண்டும் மிதுனத்துக்கு சென்று பெர்மனண்டா அங்கதான் இருக்க போது பல மாதங்கள். அதனால இந்த தற்காலிக குரு மிதுனத்துக்கு சென்றே தீரும். 22/12 முதல் மிதுன குருவாக அது மாறிவிடும். மிதுன குருவினுடைய பார்வையும் மாறிவிடும். மிதுன குரு, கடகத்துக்கு குரு, சிம்ம குரு எல்லாமே பார்வையின் பலன்கள் மாறிவிடும். அதனால் அதை எச்சரிக்கையாக பார்த்து கொள்ளுங்கள். இப்ப நம்ம என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சியாக இருக்குது இந்த மார்கழி மாசத்துல? சூரியன் கடக ராசிக்கு இரண்டாவது வீட்டுக்கு அதிபதி. தனம், குடும்பம், வாக்கு, அந்த வீட்டுக்கு அதிபதி. அப்ப ரெண்டாவது வீடுன்றது ரொம்ப நல்ல ஆதிபத்தியம் உள்ள இடம். அதனால இந்த ரெண்டாவது வீட்டுக்குரிய அதிபதி நல்ல ஆதிபத்தியம் உள்ள இடம், நல்ல இடமா போனா சூரியனால பலன்கள் கூட இருக்கும். அது ஆதிபத்தியம் தப்பான இடத்துல போய் உட்காந்தா பலன்கள் கம்மியா இருக்கும். அப்போ 1 2 2க்குரிய சூரியன் 3 4 5 6வது வீட்டில் இருக்கிறார். நான் எப்பவுமே சொன்ன 2 6 காம்பினேஷன், 2 நல்ல இடம், 6 மறைவு ஸ்தானம். இந்த மறைவு ஸ்தானம் சொல்லும் போதெல்லாம் குரு வீட்டுல சூரியன் தஞ்சம் புகும்போது சூரியனுடைய பலகீனமான பலன்களை குரு ஒரு காலும் அனுமதிக்கப்பட்டார். அதனால குரு வீட்டுல போய் கிரகங்கள் மறைவதோ இடம் பெறுவதோ அவர்கள் தன்னுடைய கெட்ட பலன்களை கூடிய வரைக்கும் குறைத்துக் கொள்வார்கள். அதனால 6ஆம் வீடாக இருந்தாலும் அது குரு வீட்டில் இருப்பதால், சூரியன் குருவுக்கு நட்பு கிரகம் என்பதால் அதனுடைய பலன்கள் சுமாராக இருக்கும், கெடுக்காது. முதல்ல அதை புரிஞ்சுங்க. ரெண்டாவது வீட்டுக்குரிய அதிபதி 6ஆம் இடம் கடன் ஸ்தானம் அப்படி வச்சுங்க, சத்ருஸ்தானம், ரோகஸ்தானம். கடன் வாங்கி கொண்ட முடியும்னா இந்த இடத்துல கடன் வாங்கிக்கலாம். வீட்டுக்குரிய தனஸ்தானாதிபதி 6ஆம் இடத்தில் குரு வீட்டில் இருப்பதால் வீடு சம்பந்தப்பட்ட கடன் வாங்கிக்கலாம். ஏதாவது ஹவுஸ் லோன் பண்றது, இந்த மாதிரி பூமி விஷயத்துல கடன் வாங்கலாம். நல்ல சுபமங்கலமான நிகழ்ச்சிகள் நடத்தலாம். சுப செலவுகளை ஏற்படுத்தி கொள்ளலாம். 6ஆம் வீட்டில் குரு வீட்டில் சூரியன் இருப்பதால், கூட செவ்வாய் இருப்பதால் தான் அந்த சுப செலவுகளை சொல்ல முடிகிறது. அதனால் கூட இருக்கிற செவ்வாய் சுப செலவுகளுக்கு ஏற்பாடு செய்யும். அதனால இங்க சுப செலவு, அதாவது நம்ம மாத்திரை மருந்து வாங்குறதுக்கு பதிலாக ஒரு நல்ல விஷயத்துக்கு செலவு பண்ணிடலாம் இல்லையா? அந்த மாதிரி சில பொருட்கள் வாங்குறது, இல்லை இன்வெஸ்ட் பண்றது, இன்சூரன்ஸ் எடுக்கிறது, ஃபிக்ஸடில் போகிறது, இந்த மாதிரி இடங்கள்லாம் நம்ம கையை விட்டு போகிற மாதிரி பண்ணிக்கணும். நல்ல சுப செலவுகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இது சூரியனால் ஏற்படப்படக்கூடிய பலன்கள். இப்போ அடுத்தபடியாக சுக்கிரன் புதன் ரெண்டு கிரகம் இல்லைங்களா? இப்போ இந்த சுக்கிரன் கடக ராசிக்கு 1 2 3 4வது வீட்டுக்கு ஓனர், சுகஸ்தானாதிபதி, வாகனஸ்தானாதிபதி, வீட்டு ஸ்தானாதிபதி, மாத்ருஸ்தானாதிபதி, இப்படி பல காரங்கள் அதுக்கு இருக்கிறது. அப்ப 4வது வீட்டுக்கு ஓனர் 5வது வீட்டில் இருக்கிறார். 5 நல்ல இடம், 4 நல்ல இடம். நல்லா யோசிச்சு பாருங்க. கடகத்துக்கு 4வது வீட்டுக்குரிய சுகஸ்தானாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறார், நல்ல இடம். அதே மாதிரி 5 மட்டும் இல்லை, 1 6 7 8 9 10 11 1. இப்ப பாருங்க, கடக ராசிக்கு 11ஆம் வீட்டுக்குரிய அதிபதி லாபஸ்தானாதிபதியும் 5ஆம் வீட்டு 4ஆம் வீட்டுக்குரிய அதிபதியும் 4 11 லாபஸ்தானம். அப்ப லாபஸ்தானம் சுகமான லாபஸ்தானத்தை நன்றபடியாக செய்து கொடுக்கும். அதனால நீங்க எந்த விஷயம் பண்ணாலும் பெனிஃபிஷியலை ரொம்ப எதிர்பார்க்கலாம். இந்த இடத்துல கடகராசிக்காரங்களுக்கு சுக்கிரன் நல்ல பலன்களை தரும். அடுத்தபடியா புதன். இப்ப இந்த புதன் கடகராசிக்கு 3வது வீட்டுக்கு அதிபதியும் விரையாதிபதியும். அப்ப பாருங்க, ஏற்கனவே லாபாதிபதி சுக்கிரன், அது கூட விரையாதிபதி புதனை சேர்ந்ததுல வண்டி வாகனங்கள்லாம் வாங்கிக்கலாம். ஆடம்பர பொருட்கள் சொல்றாங்க இல்லையா, இன்ஸ்டால்மெண்ட்ல, அந்த மாதிரி இன்ஸ்டால்மெண்ட்ல சில பொருட்களை வாங்கி கொள்ள முடியும். வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்கி கொள்ளலாம். ஏன்னா சுக்கிரன் வந்து ஆடம்பர கிரகம், அதோட விரயஸ்தானமும் சேர்ந்து வருவதால் ஆடம்பர செலவுகளுக்காக வீட்டுக்கு உபயோகமான ஆடம்பர செலவுகளை பயன்படுத்தி கொள்ளலாம். அதனால புதனாலும் பெரிய கெடுதல் ஏற்பட போவதில்லை. அடுத்தபடியா செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து கடக ராசிக்கு 1 2 3 4 5வது வீட்டுக்கு ஓனர், பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, குலதெய்வ ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லலாம். அப்போ 5 5 6 7 8 9 10, 5 10க்குரிய செவ்வாய். 5 நல்ல இடம், 10 ஆதிபத்தியம் நல்ல இடம். 5 10க்குரிய செவ்வாய் 1 2 3 4 5 6ஆம் இடத்தில் மறைந்து கிடக்கிறது. மறைந்தாலும் குரு வீட்டில் மறைவது நல்லதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். மற்ற கிரகங்கள் எங்க மறைஞ்சாலும், இதே செவ்வாய் வந்து சனி வீட்டில் மறைஞ்சாலும் அது கஷ்டம். இப்ப குரு வீட்டில் செவ்வாய்க்கும் குருவுக்கும் தொடர்பு நன்றாக இருப்பதால் அது நண்பர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தரை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதனால நண்பர்கள் வீட்டிலேயே மறைவு ஸ்தானம் இருப்பதால் செவ்வாயால் பெரிய தீமை ஒன்று ஏற்பட போவதில்லை. இதே மாதிரிங்க எல்லாருமே இந்த வீட்டு விஷயத்துல குரு வீட்டுல செவ்வாய் வரும்போதெல்லாம் வீட்டு விஷயத்துல ரினோவேஷன் பண்ணிக்கிறது, டெமாலிஷ் பண்ணிடுறது, வீடு வாங்க, இந்த மாதிரி பல விஷயங்களை இந்த செவ்வாய் குரு வீட்டில் இருக்கும்போது அனைத்து ராசிக்காரங்களும் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதுல இந்த ராசிக்காரங்களும் சேர்ந்து விடுகிறார்கள். அதாவது கடகராசிக்காரர்களுக்கும் 1 2 3 4 5வது வீட்டுக்கு பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி, அதே மாதிரி 10வது வீட்டுக்கு ஜீவனஸ்தானாதிபதி. அதனால இந்த இடத்துல ஜீவனஸ்தானாதிபதி 10க்குரியவர் போய் அது மறையுதுன்றதுனால 6ஆம் வீட்டுல தொழில கொஞ்சம் பக்குவமா நடந்துக்கணும், அப்படியே போயிடணும். இந்த இடத்துல புது புது முடிவுகளை எடுக்கக்கூடாது. தொழில் ரீதியான புது புது முடிவுகளை எடுக்க வேண்டாம். இதுதாங்க. அப்போ கடகராசிக்குரிய பலன்களை இப்ப நம்ம பார்த்தோம் மொத்தமா. இப்ப இந்த கடகராசிக்கு குரு பார்வை மாறப்போகிறது. இப்ப பாருங்க, குரு மிதுனத்துக்கு வந்துச்சு வச்சுங்களேன், அப்ப இருக்கிற சூரியனை செவ்வாயை பார்த்துரும், ஆறாம் இடத்தை பார்க்கும். ஆறாம் இடத்தை குரு பார்த்தா நிரந்தர கடன், நிரந்தர ரோகம், நிரந்தர பிரச்சனை, நிரந்தர போராட்டம் இதெல்லாம் இருக்காது. ஏன்னா குரு பார்க்க பனி போல எல்லாம் மறைஞ்சிடும். அப்போ 21/12க்கு அப்புறம் குருவினுடைய பார்வை தனுசு ராசிக்கு, அதாவது கடகராசிக்கு 6ஆம் இடத்தின் மேல் பார்வை விழுவதால் இந்த 6ஆம் இடத்து அசுப பலன்களை அது கூடுமான வரைக்கும் குறைச்சிடும். அதனால பயப்பட தேவையில்லை. மிஞ்சி போனா 16ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரைக்கும் தான் அந்த குருவினுடைய பார்வை மாறப்போகிறது. அது நல்ல பார்வையாக இருக்கும். இதுவரை நாம கடகராசிக்குரிய பலன்களை பார்த்தோம். இனி சிம்ம ராசிக்குரிய பலன்களை பார்ப்போம். சிம்ம ராசிக்கு அதிபதியே சூரியன். சிம்ம ராசிக்கு தலைமை பொறுப்பை ஏற்பவரே சூரியன் தான். அதனால சிம்மாதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சிம்ம ராசிக்கு ஓனரே சூரியன் தான். அப்போ ஓனர் நல்லா இருக்கணும் இல்லைங்களா? நல்ல இடத்துல இருக்கணும் இல்லைங்களா? அப்ப சிம்மாதிபதி முதல்ல சிம்மத்துல கேதுன்ற கிரகம் இருந்துருக்குது. இது இன்டைரக்டா அதை மறந்துடக்கூடாது. அந்த கட்டங்கள் போடும்போது அந்த சிம்மத்தில் கேது இருந்து கொண்டே இருக்கிறது. அது மாறல, அது அப்படியே தான் இருக்கும். புரியுங்களா? சிம்மத்தில் சூரியன் வீட்டில் கேது இருப்பது கொஞ்சம் பலவீனம்தான். அது சூரியனுடைய தன்மையை பலவீனப்படுத்தும். அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்ப இந்த சூரியன் 1 2 3 4 5 சிம்ம ராசிக்கு சிம்மாதிபதி சூரியன் தனது நட்பு கிரகமான ரொம்ப பிடிச்ச குரு வீட்டில் 5வது வீட்டில், அதுவும் நல்ல இடம், 5வது இடம். அப்போ இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த சூரியன் மிகப்பெரிய நல்ல நன்மையை செய்யக்கூடிய இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். சூப்பர். அதுவும் அந்த சூரியன் அமர்ந்து லாபஸ்தானத்தை வேற பார்ப்பார். மிதுனத்தை சூரியனுக்கு 7ஆம் பார்வை இருக்கு இல்லைங்களா? அப்ப சூரியன் பார்க்கும்போது மிதுனம் என்ற லாபஸ்தானத்தை பார்ப்பார். சிம்ம ராசிக்கு லாபஸ்தானாதிபதி. இப்ப இந்த லாபஸ்தானாதிபதி ஜீவனஸ்தானாதிபதி என்ற ஆதிபத்தியை சொல்லும் போது நன்றாக கூர்ந்து கவனித்துக் கொண்டே வாருங்கள், அது நன்றாக புரியும். அப்போ சிம்ம ராசிக்குரிய ஓனரு 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்து நல்ல பலன்களை தருவார். அற்புதமா பண்ணிக்கலாம். இந்த மார்கழி மாசத்தை நல்லபடியா பயன்படுத்திக்கலாம். அந்த இடத்துல சிம்மத்துல கேது இருப்பதால் ஆன்மீக விஷயத்தையும் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஏதாவது கோயிலுக்கு போறது, கோயிலுக்கு உண்டான விஷயங்கள்லாம் ஏதாவது பரிகாரம் தான் செஞ்சுக்கிறது, இதெல்லாம் எல்லாவற்றையும் செஞ்சுக்கலாம். ஏன்னா கேது ஆன்மீக காரகன். அதே நேரத்தில் சிம்ம ராசிக்காரர்கள் அவங்க அப்பா வந்து செயல்படாமையோ இல்லை சம்பாதிக்க முடியாமையோ கொஞ்சம் சூரியன் வீட்டில் கேது இருப்பதால அப்பாவுடைய தலைமை பன்மை இது குறைக்கும். சில பேர் ரிட்டையர்ட் ஆயிருப்பாங்க, சம்பாதிக்க முடியாது இருப்பாங்க, இல்லை ஐடியில் இருப்பாங்க, இல்லை எதுவுமே வேலை செய்யாமல் வீட்டில் இருப்பாங்க. ஸோ அந்த சிம்மம் இவர்களை பாதிப்பதை விட இவருடைய தந்தையாரைத்தான் பெறுவது அது அங்கே இருக்கிற வரைக்கும் அது பெருமளவு பாதிக்கும். மற்றபடி பெரிய பாதிப்பு ஒன்றும் வந்து விடாது.
சிம்மத்துக்கு சூரியனை பத்தி பார்த்தோம். இப்ப சிம்மத்துக்கு இந்த சுக்கிரன் புதன் இந்த ரெண்டு கிரகம் சிம்மத்துக்கு எப்படி வேலை செய்ய போகுது? சிம்மத்துக்கு 1 2 3வது வீட்டுக்குரிய சுக்கிரன் துலாம் வீட்டுக்கு ஓனர், 3 தைரியஸ்தானம் சகோதரஸ்தானம் சொன்னேன். அப்ப மூணாவது வீட்டுக்கு ஓனரு 4 5 6 7 8 9 10, 10வது வீட்டுக்கு ஓனர் சிம்மத்துக்கு. அப்ப 3 10க்குரிய ஆதிபத்தியக்குரிய கிரகம் 5வது வீட்டில் இருக்கிறது. 10 5ல் இருக்கலாம். ஆனா மூணாம் வீட்டுக்குரிய அதிபதி மறைவு ஸ்தானத்துக்குரிய துலாம் ராசிக்கு உரிய சுக்கிரன் வந்து 5ஆம் வீட்டில் இருக்கு, 4வது வீட்டில் இருக்கு இல்லைங்களா? அதனால இந்த சுக்கிரனாலும் அவர்களுக்கு எந்த பாதிப்பும் வரப்போறதில்லை. ஏன்னா ஆல்ரெடி 21ஆம் தேதி வரைக்கும் இந்த சுக்கிரனையும் புதன் குரு பார்த்து கொண்டே இருக்கிறது. 21 ஒரு 5 நாள், மீதி 25 நாள். அந்த 25 நாள் தனுஷ் என்ற இடத்துக்கு மாறப்போகிறது. சிம்மத்துக்கு 1 2 3 4 5வது இடத்துக்கு வருகிறது. 5ஆம் இடம் நல்ல இடம். அதனால சுக்கிரனால் பெரிதும் அவர்கள் பாதிக்கப்பட மாட்டார்கள். அதே நேரத்தில் புதன் பாருங்க, சிம்ம லக்கணத்துக்கு தனாதிபதி 2வது வீட்டுக்கு ஓனர். அதே மாதிரி லாபாதிபதி 11ஆம் வீட்டுக்கு ஓனர். இந்த லாபாதிபதி சிம்மத்துக்கு 5 1 2 3 4ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அவரும் ஒரு 24ஆம் தேதி 12ஆம் தேதி டிசம்பர் வரைக்கும் தான் இருக்க போறாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் 5ஆம் வீட்டுக்கு வந்துட போறார். 5ஆம் இடம் நல்ல இடம். அதனால் சுக்கிரனும் புதனும் அவர்களை ஒன்றும் காயப்படுத்தாது, பலவீனப்படுத்தாது. அவர்கள் நன்றாக தான் அனுபவிப்பார்கள், பயப்பட தேவையில்லை. மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் அவருக்கும் நன்றாகத்தான் இருக்கிறது. ஸோ சிம்ம ராசியின் பலன்களை பார்த்தோம். செவ்வாய் பலன்களை பார்க்கும்போது சிம்ம ராசிக்கு 1 2 3 4ஆம் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய், 4 5 6 7 8 9, 4 சுகஸ்தானம் பாக்கியஸ்தானம். இந்த 4 9க்கு வீட்டுக்குரிய அதிபதி சிம்ம ராசி பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் இடத்தில் மிக உசத்தியான பலன்களை தரும். 4 9 நல்ல ஆதிபத்திய இடங்கள். அது நல்ல ஆதிபத்தியம். அடுத்த நல்ல ஆதிபத்தியமான 5ஆம் இடத்தில் 1 5 9 இதெல்லாம் திரிகோணம் சொல்வார்கள். அந்த திரிகோணத்தில் இருப்பதால் திரிகோணத்திற்குரிய பலன்கள் நன்றாக இருக்கும். அதனால இந்த செவ்வாயால் அவர்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்படும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், செவ்வாய் குரு வீட்டுக்கு வரும்போதெல்லாம் எந்த பூமி விஷயத்தை ஒன்றாலும், நில விஷயத்தை ஒன்றாலும், வீட்டு விஷயத்தினாலும், மங்களகரமான விஷயத்துல எது ஒன்றாலும் அங்கே நடத்தி கொள்ளலாம். அதுல இந்த சிம்ம ராசிக்காரரும் உள் அடங்குவார்கள். சிம்ம ராசிக்கு அது மிகையாகவே இருக்கிறது. அதனால பூமி விஷயத்தில் அவர்கள் நன்றாக பயன்படுத்திக் கொள்ளலாம். இதுவரை சிம்ம ராசி பலன்களை பார்த்தோம். இனி கன்னி ராசிக்கு வருவோம். கன்னி ராசியின் மார்கழி மாத பலன்களை பார்ப்போம். இப்ப கன்னி ராசிக்கு முதல்ல சூரியன் விரையாதிபதி, செலவு பண்ணக்கூடியவர், எக்ஸ்பென்சிவ் கிரகம். அப்ப விரையாதிபதி எங்க உட்கார்ந்துருக்கிறோ அது சம்பந்தப்பட்ட விரயத்தை செய்யும். இப்போ அந்த சூரியன் விரையாதிபதி கன்னி ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருக்கிறார்.
நான்காம் இடம்ன்றது வாகனம், வீடு, சுகம் சொல்றோம் இல்லையா? அப்ப அந்த சுகஸ்தானத்தில் நான்காம் இடத்தில் சூரியன் குரு வீட்டில் இருப்பதால், அதே நேரத்தில் சூரியன் செவ்வாயோடு இருப்பதால் கன்னி ராசிக்காரர்களோ கன்னி லக்னக்காரர்களோ கன்னிக்கு சம்பந்தப்பட்டவர்கள் இந்த விரயஸ்தானத்தை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா மிதுன ராசிக்கு ஓனரும் புதன் தான், கன்னி ராசிக்கு ஓனரும் புதன் தான். அப்ப இந்த புதன் 24/12க்கு அப்புறம் மூணாவது இடத்துல இருந்து நான்காம் வீட்டுக்கு வரப்போகிறது. நல்ல பலன்களை தான் தருவார்கள். அதில் ஏற்கனவே சூரியன் வேற இருக்குது, அங்க செவ்வாயும் காம்பினேஷன் வரும்போது நல்ல செலவுகளை, சுபமான செலவுகளை ஏற்படுத்தி கொள்ளலாம். அதே நேரத்தில் இந்த சுக்கிரன் கன்னி ராசிக்கு 2 தனாதிபதி, வாக்குஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி சுக்கிரன் 2 9 3 4 5 6 7 8 9 2 9 அதிபதி. நல்ல இடங்கள், நல்ல ஆதிபத்திய இடங்கள். அந்த ஆதிபத்திய இடங்கள் தற்போது மூன்றாம் இடத்தில் இருக்கிறது. அது 21/12 வரைக்கும் தான். அதுக்கப்புறம் அது தனுசுக்கு மாறி குருவின் பார்வையை 21/12 முதல் பெறப்போகிறது. பாதிப்பு பெருமளவு குறைந்தே விடும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 நாள் தான். அப்ப 5 நாளுக்கு அப்புறம் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் ஆகிய 4 கிரகங்களும் குருவின் பார்வையை பெறப்போவதால் இந்த கன்னிராசிக்கு இந்த குருவின் பார்வை 4 கிரகங்கள், எல்லாருக்குமே 4 கிரகத்துல படும். ஆனா ஆதிபத்தியம் பார்க்கும்போது இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி புதனையும் குரு பார்க்க போகிறது, தனாதிபதி சுக்கிரனையும் குரு பார்க்க போகிறது, மூன்றாம் சகோதரஸ்தானாதிபதி செவ்வாயையும் குரு பார்க்க போகிறது, விரையாதிபதி சூரியனும் குரு பார்க்க போகிறது. இப்பேற்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டி குருவின் பார்வை இந்த 4 இடங்களின் கிரகங்கள் மீதும் பதிவதால் 4 இடத்தினுடைய தன்மையும் 4 கிரகங்களுடைய தன்மையும் அது மேம்படுத்தி கொண்டே போகும். அதனால கன்னிராசிக்காரர்களும் இந்த மார்கழி மாதத்தை நன்றாக என்ஜாய் பண்ணலாம். ஸோ இதை நல்லா புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ இதுவரை நாம் கடகம், சிம்மம், கன்னி ஆகிய ராசிக்குரிய பலன்களை பார்த்தோம். இனி அடுத்த பதிவாக துலாம், விருச்சிகம், தனுசு ராசிக்குரிய பலன்களை பார்ப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.